Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு ஹெல்த்தியான ஒரு ஜூஸ் ரெசிபி தான். இது வந்து எதுலன்னு பார்த்திங்கன்னா கேரட்டில் தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். கேரட்டில் பார்த்திங்கன்னா நிறைய வந்து விட்டமின் ஏ வந்து இருக்குது. நம்ம கண்ணுக்கெலாம் ரொம்பவே நல்லது. இது வந்து நம்ம வந்து ஈஸியாக வந்து பண்ணிடலாம். இப்போ அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு கேரட்டை வந்து நல்லா வந்து தோலெல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு கேரட்டு, கொஞ்சமாக லெமன் ஜூஸ், ஒரு சின்ன துண்டு இஞ்சி. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துடுங்க. இப்போ நாம் வச்சுருந்த இஞ்சி அப்புறம் கேரட்டு இது எல்லாமே போட்டுட்டு இதில் வந்து ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துடுங்க. நல்லா அரைப்படாமல் எதுவுமே இருக்கக்கூடாது, அந்தளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துடுங்க. இப்போ வந்து நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிடலாம். ஒரு அரிப்பில் வச்சு ஃபஸ்ட்டு நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கிடலாம். இதில் பார்த்திங்கன்னா நான் அன்றைக்கி வந்து ஒயிட் சுகர் எதுவுமே ஆட் பண்ணலை. அப்படியே குடிக்கிறதா இருந்தாலும் அப்படியே குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஹனி கூட இதில் வந்து ஆட் பண்ணிக்கிடலாம். நான் இப்போ இதில் வந்து கொஞ்சமாக வந்து லெமன் ஜூஸ் ஒரு ஒரு நாலஞ்சு ட்ராப் வந்து லெமன் ஜூஸ் வந்து ஆட் பண்ணுறேன். ரொம்ப போட வேண்டாம், ரொம்ப போட்டால் புளிப்பு மாதிரி இருக்கும், அதனால தான் லைட்டாக போட்டுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா இனிப்புக்காக வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஹனி அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. தேன் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அப்புறம் தேன் வந்து அடியில் நமக்கு வந்து இருந்த மாதிரி இருக்கும், அதனால தான் இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து ஒரு கப் எடுத்துடுங்க. கப் எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா இதில் ஒரு மூணு ஐஸ் க்யூப்ஸ் போட்டுவிடுங்க. ஐஸ் க்யூப்ஸ் போட்டுட்டு நம்ம வந்து வச்சுருந்த அந்த கேரட் ஜூஸை வந்து இதில் வந்து ஊற்றிக்கிடலாம். உங்களுக்கு வந்து ஐஸ் க்யூப்ஸ் வேண்டான்னா போட வேண்டாம், அப்படியே கூட சர்வ் பண்ணி குடிச்சிக்கிடலாம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.